இன்று உன்னால் எதையாவது செய்ய முடியும். பெரிய வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் இன்று ஒரு சிறு முயற்சிதான் ஆரம்பமாகும். அந்த சிறு முயற்சி எதுவாக இருக்கலாம் தெரியுமா? ஒரு புத்தகத்தின் ஒரு பக்கம் படிப்பது. இன்று உனது இலக்குகளை ஒரு வெற்றிகரமான நாளாக கற்பனை செய்வது அல்லது ஒரு பழக்கத்தை மாற்ற முயற்சிப்பது. நாளை வாழ்க்கை மாற வேண்டும் என்று எண்ணுகிறாயா? அப்படியானால் இன்று ஒரு சின்ன அடி எடு. அந்த ஒரு அடிதான் நாளை ஒரு மைல்கல்லாக மாறும். பாரு, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் ஒரே விஷயத்தை சொல்கிறார்கள்: நாங்கள் ஒரு நாளில் ஒரு சிறிய முயற்சி செய்தோம், அதை தவறாமல் தொடர்ந்தோம். அந்த முயற்சியே அவர்களது வாழ்க்கையை திருப்பியது. ஒரு நாள் நீங்கள் எழுந்து இன்று நானும் ஒரு வேலைக்கு சென்று வீடு நடத்தப் போகிறேன் என்று முடிவு செய்தீர்கள் என்றால் அது ஒரு முயற்சி. ஒரு மாணவி இன்று நான் இந்த பாடத்தை நன்றாக படிப்பேன் என்று முடிவு செய்தாள் என்றால் அதுவும் ஒரு முயற்சி. ஒரு வியாபாரி இன்று நான் ஒரு புதிய வாடிக்கையாளரை சந்திக்கப் போகிறேன் என்றால் அதுவும் ஒரு முயற்சி. இது எல்லாம் சின்ன விஷயங்கள் போலதான் தெரியும். ஆனால் நாள்தோறும் செய்து வந்தால் நீங்கள் அந்த வெற்றிக்கான பாதையில் பயணம் செய்யத் தொடங்குவீர்கள். நீங்கள் உடல் நலத்தை மேம்படுத்த விரும்புகிறீர்கள் எனில் தினமும் 10 நிமிடம் உடற்பயிற்சி செய்யுங்கள். மூன்றாவது நாளில் சோர்வாக இருக்கும். ஐந்தாவது நாளில் விட வேண்டும் போல தோன்றும். ஆனால் 21வது நாளில் அது உங்கள் பழக்கமாக மாறும். அந்த நேரம் நீங்கள் பழைய நீங்களாக இருக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய கனவை அடைய விரும்புகிறீர்கள் எனில் அதை தினமும் 1 நிமிடம் கற்பனை செய்யுங்கள். நீங்கள் எழுதியே கண்டுகொள்ளுங்கள். அதை பேசுங்கள். உங்கள் மனதுடன் உறவாடுங்கள். அந்த கனவு உங்களை நம்பத் தொடங்கும். நீங்கள் அந்த கனவை அடைவீர்கள். சில நாட்கள் சோர்வாக இருக்கும். சில நாட்கள் ஏமாற்றம் தரும். சில நாட்கள் ஏன் இந்த முயற்சி என்று தோன்றும். அதுதான் உண்மையான சோதனை. அந்த சோதனையில் நீங்கள் தளராமல் இருந்தால் வாழ்க்கை உங்களை ஜெயிக்க வைத்துவிடும். பாருங்க, ஒரு விதை மழை, மண், சூரியன், காலம் எல்லாவற்றையும் தேவைப்படுத்தி ஒரு மரமாகிறது. அதை போலவே உங்கள் முயற்சியும் நேரம், ஒழுக்கம், நம்பிக்கை இவற்றுடன் சேரும்போதுதான் வெற்றி கைகூடும். வெற்றி என்பது டெஸ்டினேஷன் இல்லை, அது ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல நீங்கள் நாள்தோறும் 1% மேம்படினால் போதும். 100 நாளில் நீங்கள் 100% மாற்றம் அடைவீர்கள். நீங்கள் இன்று சின்னதாயினும் ஒரு நிமிடம் செலவிட்டு உங்களுக்காக ஏதாவது செய்தீர்களா? நீங்கள் துவங்கிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக ஃபினிஷ் லைனை அடைவீர்கள். ஒருவர் சொன்னார், நான் சிறிய அளவில் துவங்கினேன். அது எந்த தருணத்திலும் பெரியது ஆகும் என எனக்கே தெரியாது. ஆனால் நான் நம்பினேன். அதற்காக தினமும் ஒரு முயற்சி செய்தேன்.
அந்த நம்பிக்கை உங்களிடமும் இருக்கட்டும். நீங்கள் இன்று எதையும் செய்யலாம். அது உங்கள் நேரம், அது உங்கள் வாய்ப்பு. முடிவில் சொல்ல வேண்டிய விஷயம் ஒரே ஒன்று. ஒரு நாளில் ஒரு சிறிய முயற்சி ஒரு வாழ்க்கையின் முழுமையான வெற்றிக்கு வழிகாட்டும். இப்போவே அந்த முயற்சியை ஆரம்பியுங்கள். இதுதான் உங்கள் நாளுக்கான ஆரம்பம். இதுதான் உங்கள் வெற்றிக்கான முதல் அடி. முட்டாள்தனமான நம்பிக்கையோடு அல்ல, மனதார நம்பிக்கையோடு முன்னேறு. மனதுக்குள் ஒரு மாற்றம் வந்தாலே போதும், வெளியுலகமே மாறி தெரியும். எதையும் செய்யும் முன் நீயே உன்னை நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கைதான் ஒரு பழக்கமாக மாறும்போது முயற்சிகள் வெற்றிக்கு செல்லும் பாதையை கண்டுபிடிக்கும். ஒரே ஒரு நாளும் தவறாம அந்த சிறிய செயலைச் செய். அது எழுத்து பழக்கம் இருந்தால் எழுது, உடற்பயிற்சி என்றால் அது செய், பழைய பழக்கத்தை கைவிட முயற்சி என்றால் அதை செய். அந்த கான்சிஸ்டன்சிக்கு தான் உலகம் தலைவணங்கும். சிறந்த மாற்றங்களை உலகமே பாராட்டும். ஆனால் அந்த மாற்றங்கள் தொடங்குவது எங்கே? இன்று உன்னால் எடுக்கப்படும் அந்த ஒரு சிறிய முயற்சியில்தான். அது உன்னால் முடியும். இப்போது ஆரம்பி. Start small but never stop. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து, தயவு செய்து நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.